ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்களுக்காக மசாலா பொரி நம்ம வீட்டில் இருக்கிற ஐட்டத்தெல்லாம் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எதுவுமே குக் பண்ண தேவையில்ல. மசாலா பொரி அதுக்கு தேவையான பொரி பொரி ஒரு இது நல்லா இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப நல்லா. ஒரு கப் அளவு பொரி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் வேக வச்ச வேர்க்கடலை, அப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், அப்புறம் அடுத்தது பொடியாக நறுக்கின தக்காளி. பொடியாக நறுக்கின தக்காளி சேர்த்தாச்சு. அடுத்தது பொடியாக நறுக்கின வெள்ளரிக்காய். இதெல்லாம் சும்மா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, வெள்ளரிக்காய் ஒரு சின்ன பீஸ், ஒரு 2 இன்ச்சு. அடுத்து கொஞ்சம் பாம்பே மிக்சர். அடுத்து ஒரு மேகி மசாலா ஒரு பேக்கெட் போட்டுக்கோங்க. மேகி மசாலா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சும்மா லைட்டாக போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு ஆஃப் லெமன் அதை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலேயே செஞ்சிடலாம். மிஞ்சி போனால் ஒரு 30 ரூபா 40 ரூபா செலவாகும், அவ்வளோதான். 4 பேர் சாப்பிடலாம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக மல்லித்தழை, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். கடையில் அந்த பொரி கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்கும், இது நம்ம ஒயிட் கலர் பொரி, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. மஞ்சள் தூள் போட்டோம் மஞ்சள் கலராகிடும், அது தேவையில்லை. இப்போயே கமகமான வாசனையாக இருக்குங்க, செம வாசனை, நல்லா சூப்பராக இருக்குது. ஈஸியாக செஞ்சிடலாம், ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் இதை நீங்கள் செய்ய. பசங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குங்க. செஞ்சீங்கன்னா ஈஸியாக செஞ்சு கொடுத்து அசத்தலாம் அவங்களுக்கு. ஓகேங்களா? நம்ம இதில் கடையில் வைக்கிற மாதிரியே பேப்பரில் கொடுப்போம். இங்கே பாருங்கள், ஒரு திக்கான பேப்பரில் இது மாதிரி கோன் மாதிரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் ஃபில் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அமோகமாக இருக்கும். மறக்காமல் அந்த மேகி மசாலா கொஞ்சம் சேர்த்துங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நாங்கள் நிறைய வாட்டி பண்ணி பார்த்துட்டோம். நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.